litapower TRX அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய இலவசமான பிஸ்னஸ் கான்செப்ட்டு. ஸோ இதில் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இங்கே STEP 1ல் Registration link கொடுத்துருப்பேன். நம்ம பிளாங்கிங் சைட்டில் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஈஸி தான். நீங்கள் உங்களோட மெயில் ஐடி கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் ஆகுதா? நம்ம ரெஃபரல் கோடு இங்கே வரும். ஓகேவா? வந்தான்னு பார்த்துட்டு இங்கே இமெயில் ஐடி போட்டுக்கோங்க, உங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. எல்லா ரெஃபரல் கோடு வருதான்னு பார்த்துட்டு நீங்கள் சைன் அப் கொடுத்துருங்க. அவ்வளோதான். சிம்பிளாகவே நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் லாகின் பண்ணுறது தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், லாகின் பண்ணுறது. இங்கே வந்து இமெயில் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் போட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகும். சரிங்களா? ஸோ லாகின் ஆனோடனே இங்கே வரும், படித்து பார்த்துக்கோங்க. இது வந்து 3ஆம் தேதி தான் லான்ச் ஆச்சு இந்த கம்பெனி அஃபிஷியலாக. ஓகேங்களா? இது 10 நாள் ஆகுது லான்ச் ஆகி. நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் will be, அதாவது டெய்லி நமக்கு வந்து 0.6 USD வந்து ஃப்ரீயாக தராங்க. ஸோ 29 ரெஃபர் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு $6 போட்டு அவங்களே வந்து VIP 1ன்னு சொல்லி ஆக்டிவேட் பண்ணி தராங்க. சரிங்களா? ஸோ டெய்லி நமக்கு 0.6 USD வந்து கிடைக்கும். $6 வந்தால் நம்ம Withdraw பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இலவசமாக ஜாயின் பண்ணுங்கள், நிறைய பேர் வாங்க, எல்லாமே அடுத்தடுத்த பேக்கேஜ் சூஸ் பண்ணி நம்ம போகலாம். ஓகேங்களா? இது இப்போதைக்கு யாரும் முதலீடு பண்ண வேணாம். இலவசமாக ஜாயின் பண்ணி நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்கள். டெய்லி 0.6 USD இது வந்து எவ்வளோ மதிப்பு தெரியுங்களா? கிட்டத்தட்ட 50 ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன். 40 ரூபா பக்கமாக வரும், 40-50 ரூபா பக்கமாக வரும். ஓகேவா? ஏன்னா டாலர் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா போயிட்டுருக்கு, 45 ரூபா, 0.5 வச்சாவே 45 ரூபா, கிட்டத்தட்ட 50 ரூபா மதிப்பு உள்ளது நமக்கு வந்து தராங்க. டாஸ்க் எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாம் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு I know அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அது க்ளோஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ இங்கே வந்து இங்கே பாருங்க, நான் வந்து டாஸ்க் முடிச்சிட்டேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இங்கே VIP centre இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. $0.6. ஓகேவா? இது நிறைய பேக்கேஜஸ் இருக்குது. நான் பேக்கேஜ் போட்டால் வரும், இன்கம் மூலம் வந்து வரும். இப்போதைக்கு எதுவும் எடுக்க வேணாம். ஸோ இதை மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டு கம்ப்ளீட் சொல்லி வருங்க. ஓகேவா? நான் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், எனக்கு எம்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து கம்ப்ளீட் சொல்லி வரும். அந்த கம்ப்ளீட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி டைம் ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ 20 ஹவர்ஸ் கழிச்சு மறுபடியும் அதே டாஸ்க் ஓப்பன் ஆகும். கம்ப்ளீட் மட்டும் நீங்கள் கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ நான் வந்து 3 நாளாக வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு மக்கள் சொல்லுவோம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ 3 நாளாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5ஆம் தேதி ஜாயின் பண்ணது, கொஞ்ச நாள் பண்ணாமல் விட்டேன். இப்போ நிறைய பேர் இதில் இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதனால தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ 3 டாஸ்க் முடிச்சிருக்கேன். 0.6 0.6ன்னு சொல்லிட்டு நமக்கு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இங்கே வந்தோடனே கம்ப்ளீட்னு சொல்லி கேட்கும். அந்த கம்ப்ளீட் பட்டன் கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, மீல வந்து என்னோட பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 நாளாக பண்ணதுக்கு $1.8 வந்திருக்கு. ஸோ 50 ரூபாங்க மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலரோட மதிப்பு வந்து அதாவது 0.5 டாலரோட மதிப்பு 50. ஓகேவா? பார்த்துக்கோங்க. அப்போ $1 வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 87 ரூபா பக்கம் போயிட்டுருக்கு. 3 நாளில் இந்த அளவுக்கு வந்து ஏர்ன் வந்திருக்கு ஃப்ரீயாகவே. சரிங்களா?
$6 வந்துச்சுன்னா நம்ம வந்து Withdraw பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. எனி ஒன் பேக்கேஜை சூஸ் பண்ணால் தான் Withdraw பண்ண முடியும். நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் நல்லா ரெஃபர் பண்ணும்போது VIP 1 package activate பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் நம்ம $6 வந்தோடனே ஏர்ன் பண்ண அமௌண்ட் வச்சு கூட நம்ம பை பண்ணிக்கலாம். இல்லை Withdraw பண்ணி பார்க்கலாம். Withdraw பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வாங்க, இதை நல்லாவே சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. டாலர் கான்செப்ட்டு. ஸோ இதுவும் பவர் பேங்கிங் ஆப் தான். ரிஸ்க்கு தான். இருந்தாலும் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறது ரிஸ்க் கிடையாது இல்லையா? ஸோ ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஜாயின் பண்ணி நான் மட்டும் தகவல் சொல்லிவிடுங்க எல்லாமே. ஸோ நன்றிங்க.